என் இனிய தமிழ் மக்களே, உங்கள் பாசத்திற்குரிய bharathiraja மீண்டும் மண்வாசனையோடு வருகிறேன். முகவரியின்றி கிடக்கும் கடிதங்களைப் போல ஆயிரம் ஆயிரமாய் இங்கும் அங்கும் கொட்டி கிடக்கின்றது எங்கள் கிராமத்து கதைகள். அவற்றில் ஒன்றுதான் என் annakodiyum kodi veeranum. இது ஒப்பனையற்ற மனிதர்களை வைத்து காட்டுப்பூக்களால் கட்டிய மாலை. என் தொழிலான் தைத்த செருப்பு இங்கே தெய்வமாக்கப்பட்டிருக்கிறது. கிராமத்து காதல் எங்கள் கிடையாடுகளின் வாசனையிலேயே கண்ணுறங்கும். காதலுக்கு தேவை முழு நிலா அல்ல, மூக்குத்தி வெளிச்சம் போதும். சாணம் மெழுகிய வீடுகளின் வாசத்தை மல்லிகை பூக்களால் தோற்கடிக்க முடியாது.